வசமா சிக்கியிருக்கவங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமான கனமழை இருக்கு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மழை பொழிவு கண்டிப்பா வருமா இல்லை மழை குறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு. தற்போது நிலவரப்படி வரைக்கும் மழை வாய்ப்புல எந்த மாற்றமும் இல்லை. இன்று முதலாக கனமழை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மாலை மற்றும் இரவு நேரத்திலிருந்து மழை பொழிவுகள் டெல்டா மாவட்டங்களில் வரப்போது, உஷாரா இருந்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டங்களில் அதி கனமழை வரப்போது, எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துல்லியமாக நம்ம அறிவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வானிலை அறிவிப்புகள் கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக உங்களுக்கு தகவல் தகவல்களும் வந்து சேரும். ஆகவே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கும் தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களில் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இன்று முதலாகவே நமக்கு மழை தொடங்கி அடுத்தடுத்து ஒரு மிக கனமழை, நாளைய தினங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை, நாளை மறுநாளில் அதி கனமழை முதல் அதீத கனமழையும் கண்டிப்பாக கடலோர மாவட்டத்தில் உறுதியாக பதிவாகும். வியாழக்கிழமை இரவு வரைக்கும் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக தொடரும். வெள்ளிக்கிழமை முதல் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழை தீவிரம் விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வரக்கூடிய வியாழக்கிழமை வரைக்கும் ரொம்பவே உஷாரா இருந்துக்கோங்க கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் முதலாவதாக நமக்கு வந்து பாதிக்கப்படக்கூடியது டெல்டா மாவட்டம் தான். அதுக்கப்புறம் தான் சென்னை, திருவள்ளூர்லாம். அதாவது முதல் வாய்ப்புகள் அப்படிங்கிற டெல்டா மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் தீவிரமான மழை பதிவாக வாய்ப்பு. இதில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் அதி கனமழையும், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டத்தில் கனம் முதல் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டத்தில் இந்த பகுதிகள் தான் ரொம்ப அதிகமான பாதிப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் நமக்கு புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதிகள், அதாவது கடலோர பகுதிகளில் நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை இருக்கும். மற்ற இடங்களில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் புதுக்கோட்டையில். திருச்சிராப்பள்ளியில மிதமானது முதல் கனமழையும், பெரம்பலூர் மாவட்டத்திலும் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. அரியலூர் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு மழை வந்து வித்தியாசம் இருக்கும். எல்லா மாவட்டத்திலும் ஒரே அளவுல மழை பொழிவு கண்டிப்பா இருக்க போறது கிடையாது. நாகப்பட்டினத்துல பார்த்தா ஓரளவுக்கு நமக்கு மழை நிறையவே வந்திருக்கும். அதுக்கடுத்து தஞ்சாவூர், திருவாரூர்ல மழை அளவு வந்து வித்தியாசப்படும். திருச்சிராப்பள்ளியில மழை அளவுகள் வித்தியாசப்படும். ஆகவே கடலோர மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவுங்கிறதுனால ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு மழை பொழிவுல வந்து வித்தியாசம் காணப்படும். அப்போ நீங்க கேட்கக்கூடாது எங்க மாவட்டத்துல அங்க ஒப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப குறைவா வந்திருக்கு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா மழை பொழிவுகள் வந்து சரிசமமாக எல்லா பகுதிகளுக்கும் ஒரே மழை அளவுங்கிறது நிச்சயமா வராது. ஆகவே நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில் அதி கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்க போகுது.
அதாவது கடலோர மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, அதாவது நாளை மற்றும் நாளை மறுநாள் இந்த நாட்கள் தான் அதி கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போகுது. ஆகவே நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் மழை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் தொடர்ந்து நீங்க எதிர்பாருங்க. பெய்யாத பகுதிகளுக்கும் தொடர்ந்து மழை பொழிவுகள் இருக்கும். எந்தெந்த மாவட்டத்துல சரிவர மழை பெய்யாம இருக்கோ அந்தந்த பகுதிகளில் நமக்கு தொடர்ந்து மழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக வாய்ப்பு இருக்கு. எல்லா நாட்களும் எல்லா தேதிகளிலும் நீங்க தொடர்ந்து கனமழை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனால் மழை வராது, மழை பெய்யாது அப்படிங்கிற சந்தேகமே உங்களுக்கு தேவை கிடையாது. ஏற்கனவே இந்த மழை பத்தி மிக தெளிவான தகவல்கள் நம்ம கொடுத்திருக்கிறோம். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. இனி வரும் நாட்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. காற்று பாதிப்பு குறைவாக தான் இருக்கும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. காற்று பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். பெரிதளவு நம்ம காற்று வீச வாய்ப்பு இல்லை. தரை காற்று மட்டும் பலமாக இருக்கும். கடல் ஆனால் ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கும். வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் மிக கொந்தளிப்பாக காணப்படும். அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு காற்று பாதிப்பு குறைவு, மழை மட்டும் ரொம்ப தீவிரமாக பதிவாகக்கூடும். ஆகவே மிகுந்த எச்சரிக்கையுடன் ரொம்ப அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. ஏன்னா தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். எங்கெங்கெல்லாம் நமக்கு தாழ்வான பகுதிகள் இருக்கோ அந்தந்த இடங்கள்ல கண்டிப்பாக மழை தண்ணீர் மிக அதிகமாக சூழ்ந்து காணப்படக்கூடும். உள் மற்றும் தென் மாவட்டங்கள், உள் மற்றும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையாக இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்துல மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இங்கேயும் நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். ஆகவே நமக்கு பதினைந்து மாவட்டத்திற்கு தான் நல்ல ஒரு தீவிரமான மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றபடி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கிறவங்க எல்லாருமே கவனமா இருந்துக்கோங்க. அதிக மழை பொழிவு இங்கே தான் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் தென் தென்மேற்கு பருவமழையானது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தென்மேற்கு பருவமழையில எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இந்த தென்மேற்கு பருவமழையில கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் இந்த வருஷம் நமக்கு கிடைச்சிது.
ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் இங்கே இப்போ இப்போ எப்படி நம்ம நாகப்பட்டினத்தில் முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் மழை சொல்கிறோமோ அந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இங்கே வந்து அதிகமாக மழை கிடைக்கும். ஆனால் நீங்கள் கோயம்புத்தூர் நீலகிரியில் வந்து வடகிழக்கு பருவமழையில் எங்களுக்கு வந்து நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சாத்தியமே கிடையாது. அதனால் அந்தந்த மாவட்டத்திற்கு எந்தெந்த நாட்களில் மழை வருமோ அது நமக்கு சரியாக வந்துகிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழையில வந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரையும் அதுக்கப்புறம் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு தான் அதிக மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழையில தான் நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது அந்த காலகட்டங்களில் நமக்கு பதிவாகும். அதனால வந்து நிறைய பேர் ரொம்ப கவலையா இருந்தீங்க. தேனி, தென்காசி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் விருதுநகர் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தில் எங்களுக்கெல்லாம் ஒரு புயல் வராதா, வங்கக்கடல்லேருந்து நேரடியாக ஒரு புயல் நீலகிரி மாவட்டத்தை தாக்காதான்லாம் கமெண்ட்ல போட்டுறீங்க. அந்த மாதிரிலாம் புயல் வர வாய்ப்புகள் நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் கிடையாது. மழையே வந்து நமக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கு. மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் பகுதியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பதிவாகக்கூடும். தொடர்ந்து பார்த்தோம் தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் எப்போ மழை பொழியும் அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம கேட்டோம். ஆகவே நமக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு எச்சரிக்கையாக இருந்து மழையிலேருந்து தப்பித்துக் கொள்ளுங்க. குறிப்பாக எத்தனை சென்டிமீட்டர் மழை வரும்லாம் கேட்குறீங்க. இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தற்போது வரை எதிர்பார்க்கப்படுது. வரும் நாட்கள் மழை வாய்ப்புகள் அதிகரித்தாலோ அல்லது மழை தீவிரம் குறைந்தாலோ உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம தகவல் சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டே வருது. தீவிர கண்காணிப்பில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இது புயலாக கரையை கடந்தாலும் சரி அல்லது மழை பொழிவுகள் நம்ம ஏதாவது குறைவுகள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் வானிலை அறிவிப்புகளில் நமக்கு ஒரு சில மாற்றங்கள் கணிசமாக நமக்கு ஏற்பட்டு வருது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வானிலை அறிவிப்புகளையும் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி நம்ம உங்களுக்கு நம்ம அறிவுறுத்தல் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வரும் நாட்கள் நல்ல ஒரு தீவிர மழை உண்டு. இந்த மழையிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம தேதிகள் கொடுத்துட்டோம். எப்பொழுதோ இந்த மழை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து அவசர அவசரமாக மழை வரப்போகுதுன்னு நம்ம சொல்லவே கிடையாது. ரொம்ப நாள் முன்னாடியே நமக்கு இந்த மழை பொழிவுகள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நம்ம ரெகுலராக நம்ம அதாவது தினந்தோறும் வானிலை அறிக்கை நம்ம வானிலை அறிக்கை கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம எப்பயோ சொல்லிட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி டிசம்பர் முதல் இரண்டு வாரங்களிலும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் ஏற்பட்டு தமிழக கடலோர மாவட்டங்களில் சிறப்பான மழை பொழிவையும் நிச்சயமாக கொடுக்கும். நண்பர்களை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.